வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்காங்களா, அவங்க வந்து கொஞ்சம் ஓவராகவே பேசுகிறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, எப்போ பார்த்தாலும் வந்து அப்படியே சும்மா உரசின்னு பக்கம் இருக்க நின்னே இருக்க, எதனா ஒன்று நான் செஞ்சா சரி அந்த சைடில் நீ இருக்க, என்னதான் நினச்சின்னு இருக்கும் மனசுல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடாங்க. என் பொண்ணுக்கு அம்மாவாக தான் வந்திருக்கேன், மற்றபடி எனக்கும் உனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அதை ஞாபகம் வச்சுன்னு இருக்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாரு. ஒரு பக்கம் கொஞ்சம் தேவையில்லாத வார்த்தையை யூஸ் பண்ணிடுறாங்க. இதனால கடுப்பானா நம்ம மல்லி இருந்தாலும் உடனே பக்கம் இருந்த கட்டை எடுத்து ஒரே அடி, வயிற்றுல ஒரு குத்து, தலைமையில ஒரு அடி. என்னடா நானும் போன பார்த்துனே இருக்கிறேன், ஓவரா சீன் பண்ணு போயினே இருக்கேன். உன் வாழ்க்கையில நானா வந்தேன், என் பாட்டு நான் சிவனேன்னு இருந்தேன், என்ன உன் வாழ்க்கைக்குள்ள வர வச்சு நீயே உன் பக்கம் உனக்கு தேவையான அளவுக்கு உன் பொண்ணை வெறுக்க வைக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னேன். அவகிட்ட வெறுக்க வைக்கணும்னு பேசினா உடனே எதுக்கு அவகிட்ட கோவமா பேசுறேன்னு சொல்லிட்டு அப்போ நொண்டி சாக்கு சொல்லி என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்தினேன். சரி பாசத்தை காட்டலாம்னு சொல்லிட்டு பாசத்தை ரெண்டு பேரும் மாறி மாறி காட்டினுங்க. பாசத்தை காட்டின உடனே எதுக்கு ரெண்டு பேரும் பாசத்தை காட்டிடுங்க, பாசத்தை உடைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேரும் பாசத்தையும் ஒரு பக்கம் இன்னும் ஒரு துச்சமாக கூட மதிக்காம ரெண்டு பேரும் பிரிக்க பார்த்தேன். ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்பட வச்சேன். இந்த மாதிரியெல்லாம் நீ ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி என் மனசு உடஞ்சு போயிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ உன் இஷ்டத்துக்கு உன் இஷ்டம் மாதிரி பேசினே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஐயோ என்ன அடிக்கிறான், ஐயோ என்ன அடிக்கிறான்னு சொல்லிட்டு அலறாரு ஒரு பக்கம், உதறாரு ஒரு பக்கம். ஐயோ என்னடா நடக்குது இங்க, எனக்கு ஒன்றும் புரியலே, பாவடா நம்ம விஜய் டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்களெல்லாம் நான் வெளுத்து போடுவோம் வந்து ஜாக்கிரதை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு இருக்காங்க, கொஞ்சம் நெஞ்சில்ல பல விதத்துல கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு ஒரு பக்கம் துக்கப்பட்டு துயரப்பட்டு நின்று இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ரியல் ரஞ்சிதம் ஹீரோனி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்க மனசளவுல ரொம்பவே குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்க எவனா இருந்தீங்கன்னா நேர்ல வாங்க, உங்ககிட்ட அப்புறம் பேசிடலாம். சரியான கேடு கெட்ட என்ன கேடு கெட்ட புத்தி, எப்படியாவது நம்ம மல்லியை ஒரேடியை போட்டு தள்ளிடணும், மல்லி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா போட்டு தள்ளிடணும், எதனா ஒன்று பண்ண மாதிரி தான் நமக்கு தீர்வு கிடைக்கும், அந்த வீட்டில் சந்தோஷம் நிலவணும்னா இந்த மல்லி எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கனை கண்ணு தெரிஞ்சுன்னு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. நிறைய அற்புதமான ஐடியாஸ் எல்லாம் வச்சுன்னு இருக்காங்க. இந்த ஐடியாவெல்லாம் ஒர்க் அவுட் ஆனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பயத்தோடையும் திக் திக் நிமிடங்களோட தான் போயின்னு இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லிகைக்குட்டி சிங்கக்குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து ரஞ்சிதங்கிட்ட ராஜேஸ்வரி கிட்ட சவால் விட்டுறாங்க. உங்க ரெண்டு பேரால முடிஞ்சா பிடுங்கி பாருங்க, அதுக்கப்புறம் என்னை துரத்துறது, இந்த வீட்டுல இருந்து என்னை பிரிக்கிறது, இந்த ஐடியாவெல்லாம் போட்டுவீங்க சரிங்களா. இப்போதைக்கு உங்களால் என்ன ஒரு இதுவும் பண்ண முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி விட்டுறாங்க. என்னடாச்சு நமக்கு மல்லிக்கு திடீர்னு இந்த மாதிரியெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. அவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, அந்த காலம் நேரம் இங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தான் அவங்கள அந்த மாதிரி மாற்றிட்டாங்க. அதனால ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மல்லியோட ஸ்டைல் இனிமேல் ஆரம்பம், மல்லியோட ஆட்டம் அதிரடியான ஆட்டம் இனிமேல் ஆரம்பமாக போகுது. இதுக்கப்புறம் மல்லிக்கு முன்னாடி யாராலையும் நிற்கவும் முடியாது, பேசவும் முடியாதுங்க. அந்த அளவுக்கு மல்லி வந்து கரெக்டாக அவங்க திறமையை யூஸ் பண்ணி அவங்க ஸ்டைல் இனிமேல் ஆட போகிறாங்க. அவங்களோட ஆட்டம் சாதா ஆட்டம் இல்லை, அதிரடியான ஆட்டம். கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, பார்த்து என்ஜாய் பண்ண தான் போகிறீங்க. So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. சப்ஸ்கிரைப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.